அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது, இது நடந்தே தீரும், இதுதான் விதி என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சூரியன் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் குருவின் நட்பு வீடான செவ்வாயில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வக்ரகதியில் திரும்புவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருவின் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகநிலைகள் இருக்கின்றன. இந்த கிரகநிலைகளில் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல நிறைந்த பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. ஏனென்றால் அவர் தற்போது பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. அவர் வக்ரகதியில் திரும்பினாலும் சிரமம் பெரிய அளவிற்கு ஏற்படாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சிம்ம ராசிக்காரர்கள் வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் மற்றொரு வலிமையான கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறில் வக்ரகதியில் இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானுடைய இந்த வக்ரம் என்பது நிறைந்த பலன்களை அதீதமாக கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்புல ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க. அப்படி ஒன்பதாம் இடத்தில் வக்ரகதியில் திரும்பினாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்க போகிறார். ஏனென்றால் குருவை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது வானுலக அரசன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பது முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்மராசி மற்றும் சகாயஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் படுகிறதுங்க. ஜென்மராசியில் படுவதால் அனைத்து விதமான சிரமங்களும் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஜென்மராசியில் சுப பார்வை கிடைப்பதால் அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி கிடைக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றம், செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டுமல்லாது மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் விழுவதால் காரிய வெற்றி அனைத்து விதமான பணிகளிலும் கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் மற்ற கிரக நிலைகளினுடைய பெயர்ச்சியை விட குரு பெயர்ச்சி உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானுடைய இந்த மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக அமைகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. எனவே பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பல்வேறு விஷயங்கள்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை மிக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. பல தடைகள் விலகி சிறந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. சூரியனின் நட்பு கிரகமாக இருப்பதால் பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையில பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். சுப நிகழ்வுகளில் எந்த விதமான தடையும் தாமதமும் ஏற்படாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. காதல் திருமணம் செய்தல் மற்றும் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் திருமண நிகழ்வுகளில் எந்த விதமான தடையும் தாமதமும் ஏற்படாது. எதிர்பார்க்கிறபடியே குழந்தை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதையும் அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொண்டு அவற்றில் நிறைந்த பலனை பெறுவதற்கான முதன்மையான யோக வாய்ப்பு நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் குரு வக்ரம் பெற்றாலும் இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை சுமூகமாக தீர்வு காணப்படுங்க. பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக திடீரென செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக இருக்கிறது. உடல்நல ஆரோக்கியம் என்பது அதிகரிக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுதுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலும் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைத்தபடியே அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்யலாம். விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். விரயமாக இருப்பது சுப செலவுகளாகவோ அல்லது முதலீடுகளாகவோ சொத்துக்களாகவோ மாற்றுவதற்கான முதன்மையான யோக பலன் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே குரு வக்ரகதியில் திரும்பினாலும் நல்ல பலன்கள் குடும்ப ரீதியாக கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக உறவினர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகுங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நெருங்கிய உறவினரிடம் இருந்த கருத்து வேறுபாடு மனத்தாங்கல் தற்போது விலகி நல்ல ஒற்றுமை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறார். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள் இணைவதற்கு ஏற்றதொரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான மன வருத்தம், வேதனை, போராட்டம் போன்ற அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையும் முன்னேற்றமும் கிடைக்கும். குடும்ப ரீதியாக நீங்கள் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. உங்களுடைய முயற்சியும் பயிற்சியும் அதிகப்படுத்துங்க. புதிய வேலை கிடைப்பதற்கான யோகமும் வேலையில் மாறுதல் கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. அலைச்சல் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு கன கச்சிதமாக அமையும். இந்த தருணத்தில் மிக அசாதாரண பணியை கூட சாதாரணமாக செய்து முடித்து மற்றவர்களுடைய பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பும் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடம் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க நல்ல ஒரு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பும் உத்தியோக ரீதியாக இருக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். புதிதாக தொழில் துவங்குவது, கிளை ஆரம்பித்தது போன்ற பணிகளை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாங்க. குரு வக்ரத்தில் இருந்தாலும் சனி வக்ரத்தில் இருந்தாலும் இவை நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறது. அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிதி நிறுவனங்கள், பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக இருக்கும். லாபம் படிப்படியாக அதிகரிக்குமே தவிர நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு துளியளவும் இல்லை. எனவே உங்களுடைய புதிய திட்டங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்த முயற்சி செய்யலாங்க. நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கும். பிறருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவில் உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களது முழு திறமையும் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. திறமைக்கு விருதுகள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களது படைப்புக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். மக்கள் மத்தியில் வரவேற்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த சிரமம், தொல்லை, அலைச்சல் போன்றவை விலகுவதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகிறது. மறைமுக எதிர்ப்பும் மறைமுக தொல்லையும் விலகுங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றுவதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த தருணத்தில் புதிய வியூகம் மேற்கொள்ளலாம் அரசியல் வெற்றிக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைத்தபடி அனைத்து விதமான காரியங்களையும் செய்து முடிக்கலாம். விளைச்சல் அதிகரிக்கும், வருமானமும் அதிகரிக்கும், அலைச்சல் குறையும். கால்நடை வளர்ப்பில் ஏற்பட்ட விரயம் குறையுங்க. கால்நடை அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாகவும் புதிய நிலங்கள் வாங்குவதற்கும் பண்ணை நிலம் அமைத்தல் ஏற்றது ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்றவர் முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு. அவர் வக்ரகதியில் திரும்பினாலும் திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற இரண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப சூழ்நிலையிலும் தொழில் வெளிவட்டார உறவு முறைகளிலும் ஒரு சுமூகமான சூழ்நிலை எட்டக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த பலன் குரு பகவானிடமிருந்து சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.